அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. வரக்கூடிய திங்கட்கிழமை இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டோட தீபாவளி. மக்களிடம் இருக்கக்கூடிய இருளை நீக்கி வெளிச்சத்தை தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாள் தான் தீப ஒளி திருநாள். காலம் காலமாக இந்த பண்டிகையை நம்ம கொண்டாடிட்டு வரோம். இந்த பண்டிகையோட வரலாறை எடுத்து பார்த்தோம்னா, மக்களுக்கு பெரும் கொடுமைகள் செய்த நரகாசுரனை கிருஷ்ண பகவான் கொன்ற ஒரு நாளாக வந்து இது கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ராமபிரான் தன்னுடைய பதினாலு ஆண்டுகள் வனவாசத்தை முடிந்து மறுபடியும் தன்னுடைய சொந்த இடத்திற்கு வந்த ஒரு நாளாக, அதனால தான் ராமபிரானை வரவேற்பதற்காக அந்த அயோத்தி மக்கள் எல்லாரும் தங்களுடைய வீடுகளில் விளக்கேற்றி ராமரை வழிபாடு செய்தார்கள், வரவேற்றார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாரை வழிபடவும் இந்த நாள் உகந்த நாளாக கருதப்படுது. நம்ம வந்து ஒரு நாள் தான் தீபாவளி கொண்டாடுறோம், நிறைய பேர் நோன்பு எடுப்பாங்க. ஆனால் வடக்குலலாம் வந்து தீபாவளி ஐந்து நாட்கள் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. பதினெட்டாம் தேதியிலிருந்து ஆரம்பித்து அஞ்சு நாட்கள், அந்த தந்தேரஸ்லேருந்தே ஆரம்பித்து அவங்க வந்து அஞ்சு நாட்கள் கொண்டாடுவாங்க. தீபாவளி முடிந்த மறுநாளை வந்து சோட்டி தீபாவளி அப்படின்னு அவங்க கொண்டாடவும் செய்வாங்க. இந்த தீபாவளி நாளில் எந்த ஒரு விசேஷம் வந்தாலும் ஆண்களை விட பெண்களுக்கு தான், அந்த வீட்டு பெண்களுக்கு தான் அதிக ஒரு பொறுப்பு அப்படிங்கிறது இருக்குது. காலையில் என்ன செய்யணும், மதியம் என்ன செய்யணும், நைட்டு என்ன செய்யணும், என்னென்ன பொருள்லாம் வாங்கணும், எந்த பூஜை எந்த நேரத்தில் செய்யணும், பசங்களுக்கு எது பிடிக்கும் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்து பார்த்து செய்வது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான். ஒவ்வொரு பெண்களுமே அந்த வீட்டோட மகாலட்சுமி தான். ஸோ அந்த பெண்கள் அன்றைய தினம் செய்ய வேண்டிய முக்கியமான பத்து விஷயங்கள். பத்து விஷயங்கள் அப்படின்னு சொன்னதும் பயந்துடாதீங்க. நம்ம சேனல்ல நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எளிய விஷயங்கள் தான். உங்களுக்கு வந்து ஒரு ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த பதிவு, அல்லது நீங்க அதெல்லாம் செஞ்சிட்டீங்களா அப்படிங்கிறதுக்கான ஒரு செக்லிஸ்ட் அப்படின்னு கூட நீங்க வச்சுக்கலாம். இந்த பத்து விஷயங்களுமே நாங்கள் அவசியம் செஞ்சுதான் ஆகணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. உங்களால் என்ன முடியுதோ அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. முதல் முக்கியமான விஷயம், இந்த தீபாவளிக்கு ஏதாவது ஒரு புது பாத்திரம் அப்படிங்கிறத நம்ம வீட்டுக்கு வாங்கணுங்க. அது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரமாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் பூஜைக்கு தேவைப்படக்கூடிய ஏதாவது ஒரு தட்டோ அல்லது ஒரு பிரசாதம் வைக்கக்கூடிய ஒரு பவுல் வேணும்னு நினைக்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் நீங்கள் தீபாவளிக்காக முக்கியமாக தந்தேரஸ் அன்னைக்கு பதினெட்டாம் தேதி நீங்கள் அதை வாங்குறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ சில பாத்திரங்கள்லாம் ரொம்ப உடஞ்சி போயிருக்கும், அதெல்லாம் மாற்றணும்னு சில பேர் நினச்சிருப்பாங்க. குக்கரு, மிக்சி இதெல்லாம் மாற்றிட்டு வேற புதுசாக வாங்கணும்னு நினைப்பாங்க. அந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் அந்த தந்தேரஸ் அன்னைக்கு நீங்கள் செய்யலாம். சில பேர் யோசிப்பாங்க, எங்க ஏற்கனவே இருக்க பா இருக்கிற பாத்திரத்தை வைக்க இடம் இல்லை, நீங்கள் வேற புதுசாக வாங்கணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம்.
சில நாளில் சில விஷயங்களை செய்வது நம்முடைய குடும்ப முன்னேற்றத்திற்கு நல்லது. அதனால் ஒரு ஆறு ஸ்பூனு அல்லது ஒரு சின்ன கிண்ணம், காஃபி ஆத்துற கிண்ணம் ஏதாவது, இல்லை ஒரு ரெண்டு தட்டு, அத மாதிரி ஏதாவது ஒரு சில பொருட்களை அன்றைய தினம் நீங்கள் வாங்குங்க. உங்களுக்கு பொருளாதாரம் அனுமதித்தால் நீங்கள் வெறும் வெள்ளி பொருள் கூட, ஒரு வெள்ளி கிண்ணமோ அல்லது வெள்ளி தட்டோ அல்லது வெள்ளி சின்ன அகல் விளக்கோ எது வேணாலும் நீங்கள் வாங்கலாங்க. இரண்டாவது முக்கியமான விஷயம், அன்றைய தினம் உங்களுடைய பூஜை அறையில் இந்த ஒரு பொருளை அவசியம் வைக்கணுங்க, பச்சரிசி. நிறைய பேர் பலகாரமெல்லாம் வந்து புதுசாக வாங்கி டேஸ்டே பண்ணாமல் பூஜை அறையில் வைத்து தீபாவளி அன்னைக்கு வழிபாடு செய்வாங்க. இருந்தாலும் நீங்கள் பச்சரிசி ஒரு கால் கிலோவாவது வாங்கி அதை வந்து நிறைவாக ஒரு படியில் வச்சு உங்கள் பூஜை அறையில் வையுங்க. ஏன்னா எட்டு லக்ஷ்மிகளில் அன்னலக்ஷ்மி அப்படிங்கிறவங்க ரொம்ப ரொம்ப நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமானவங்க. அதனால் அவங்களை கௌரவிக்கும் விதமாக நீங்கள் அரிசியை வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்கன்னா அந்த தட்டில் அரிசியை நிரப்பி அதற்கு மேலே நீங்கள் விளக்கேற்றவும் செய்யலாம். மூன்றாவது முக்கியமான விஷயம், உங்கள் வீட்டை எவ்வளவு நீங்கள் சுத்தமாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவு நீங்கள் சுத்தமாக வச்சுக்கோங்க. வீடும் சரி, உங்களுடைய நிலைவாசலும் சரி, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கணும். நிறைய விளக்குகள்லாம் ஏற்றி வையுங்க. அதை மாதிரி நீங்கள் மாலை நேரத்தில், தீபாவளிக்கு முந்தின நாளும் சரி, தீபாவளி அன்று மாலை நேரத்துலையும் சரி, இருக்கிற எல்லா லைட்டையும் நீங்கள் போட்டு வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மிதியடிகள், திரைச்சீலைகள், பெட்ஷீட்டு, பில்லோ கவரு, இது எல்லாம் சுத்தமாக இருக்குதா அப்படிங்கிறத ஒரு முறை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து தீபாவளி அன்னைக்கு நிறைய பூஜைகள் செய்வோம், நிறைய சின்ன சின்ன எளிய வழிபாடுகள், அமாவாசைக்கு நிறைய விஷயங்கள் செய்வோம். அப்போ நம்ம வீடு சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் நாம் செய்யக்கூடிய சின்ன விஷயங்களுக்கும் மகத்தான பலன்கள் கிடைத்தே தீரும். நான்காவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்க நிறைய பேர் வந்து மேல் வேலை செய்யறதுக்குன்னு ஒரு ஆள் வச்சுருப்பாங்க, சமையலுக்குன்னு ஒரு ஆள் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா வயதானவர்களை பார்ப்பதற்கு ஒரு கேர்டேக்கர்னு இருப்பாங்க, இல்லை குழந்தைகளை பார்த்துக்க கூட இப்போ நிறைய ஆள் வச்சுருக்காங்க, பாத்திரம் கழுவுறதுக்கு மட்டும் யாராவது ஒரு சர்வெண்ட் மாதிரி இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த தீபாவளி நாளன்று நீங்கள் பச்சை நிறத்திலான ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது நல்லது. இன்கேஸ் தீபாவளிக்கு அவங்க வரல, ஊருக்கு போகிறாங்க, லீவு அப்படின்னா நீங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு பதினெட்டாம் தேதி ஒரு நல்ல நாளில் நம்ம ஒரு எளியவர்களுக்கு ஒரு தானம் செய்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். பதினெட்டாம் தேதியே பச்சை நிறத்திலான ஒரு புடவை, உங்களால் முடிஞ்சால் புடவை அல்லது ஒரு ப்ளவுஸ் பீஸு, அப்படியும் இல்லையா வெத்தலை பாக்கு பூ பழத்தோட ஒரு டஜன் பச்சை கலர் வளையல், அதை வந்து நீங்கள் வாங்கி தரலாம். இல்லைங்க எங்கள் வீட்டில் சர்வெண்ட்டே கிடையாது அப்படிங்கிறவங்க, நமக்கு வந்து காய்கறி தரவங்க, பூ விற்கிற பாட்டி, அவங்கெல்லாம் யாராவது இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் பச்சை நிறத்திலான ஏதாவது ஒரு பொருளை பரிசாக தருவது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா பச்சை நிறம் அப்படிங்கிறது செல்வ செழு செழிப்பை குறிக்கும்.
அதனால நம்மளால முடிஞ்சது ஏதாவது ஒரு பச்சை நிற பொருளை வறியவர்களுக்கு, இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். நீங்கள் தீபாவளி பூஜை செய்யும் பொழுது, பூஜை செய்து முடித்ததுக்கப்புறம் விளக்கெல்லாம் எரியும் பொழுது பெண்கள் அமர்ந்து ஆசுவாசமாக அமர்ந்து ஸ்ரீம் அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் ஸ்ரீம் அப்படிங்கிறத ஒரு மனையில் எழுதி அதற்கு பூ பொட்டெல்லாம் வச்சு நீங்கள் இந்த வார்த்தைகளை நூற்றி எட்டு முறை உச்சரிங்க, ரொம்ப நல்லது. தீபாவளி அன்று நம்ம நிறைய மலர்களால் நம்ம வீட்டையும் அலங்காரம் பண்ணுவோம். பூ உருளியில் போடுவோம், விளக்குக்கு, சுவாமி படங்களுக்கெல்லாம் போடுவோம். அன்னைக்கு உங்களுக்கு தாமரை மலர் கிடச்சிதுன்னா விட்டுறாதீங்க. ஏன்னா அன்னைக்கு போயிட்டு நம்ம தேட முடியாது. நீங்கள் முன்கூட்டியே வந்து மார்க்கெட்டுக்கு போனீங்களோ அல்லது உங்கள் பூக்காரங்க கிட்ட சொல்லி ஒரு இரண்டு தாமரை மலர்களை வாங்கி வையுங்க. அதை வந்து நம்ம பூஜை செய்யும் பொழுது இந்த தாமரை மலர்களையும் தாயார் முன்பு வைத்து பூஜை செய்வது அப்படிங்கிறது ஒரு நல்ல பலனை பெற்றுத்தருங்க. அடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் லக்ஷ்மி பூஜை செய்யும் பொழுது உங்களுடைய பூஜை அறையில் லக்ஷ்மி தாயார் படத்திற்கு முன்போ அல்லது சிலைக்கு முன்போ புதுசாக வாங்கின ஐந்து மண் அகல், அதை முன்னாடி நாளே நீங்கள் தண்ணீரில் போட்டு அதை வந்து பதப்படுத்தி வச்சிடுங்க. அதில் சுத்தமான நெய் விட்டு ஐந்து டைமண்ட் கற்கண்டுகள் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அப்படி நம்ம ஏற்றுவதால் மகாலட்சுமி தாயாரோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கேட்கும் பொழுது இதெல்லாம் செஞ்சால் பொருளாதாரம் முன்னேறிடுமா அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் நீங்கள் அதை செஞ்சு பாருங்களேன், உங்களுடைய மனசே நல்ல வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. அன்றைய தினம் நீங்கள் பூஜை செய்யும் பொழுது பச்சை நிற உடைகள், புடவை அதை உடுத்துவது நல்லது. அதே போல் பச்சை நிற வளையல், குபேர குங்குமம்னே பச்சை நிற குங்குமம் இருக்குது, அதையும் நீங்கள் வந்து நெற்றியில் இட்டுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் தலையில் பூவெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு நல்ல மனநிலையோடு லக்ஷ்மி குபேர பூஜையை செய்யுங்க. அடுத்த முக்கிய குறிப்பு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளி பாத்திரங்கள் ஏதாவது இருந்துச்சு, அது வந்து மேலே ஷெல்ஃபில் இருக்குது அப்படின்னா அதை எடுத்து நீங்கள் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு பூஜையில் அந்த பாத்திரங்களை நீங்கள் வச்சாலே போதுமானது. வெள்ளி பொருட்கள் நம்ம பூஜையில் இருப்பது அப்படிங்கிறது நல்லது. அது விளக்காக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சின்ன தட்டு தாங்க இருக்குது, ஒரு சின்ன பவுல் தான் இருக்குதுன்னா நீங்கள் அதில் ஏதாவது நெய்வேத்தியம் வச்சு உங்கள் பூஜை அறையில் அன்னைக்கு வையுங்க. ஏன்னா சுக்கிரனுக்கு உரிய ஒரு உலோகம் வெள்ளி, அதனால் அவசியம் அதை செய்யுங்க. கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய குறிப்பு தான் மிக மிக முக்கியமான ஒரு குறிப்பு. எல்லா விஷயத்தையும் கரெக்டாக செஞ்சுட்டு அன்னைக்கு நம்ம கொஞ்சம் கோபப்பட்டு மற்றவர்களிடம் நம்ம வாக்குவாதம் செய்யும் பொழுது எல்லாருடைய மனநிலையும் மூடும் ஸ்பாயில் ஆகிடும். யாருக்குமே ஒரு பூஜை செய்யணும் அல்லது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இருக்காது. அதனால் தயவு செய்து அன்றைய தினம் பொறுமையை கடைப்பிடிங்க. இல்லை ஏதாவது பிரச்சனை வர மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்த விட்டு நீங்கள் போயிடுங்க. ரொம்ப சந்தோஷமாக உங்கள் குடும்பத்தோடு இந்த தீபாவளியை நீங்கள் கொண்டாடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இதை எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இதில் அட்லீஸ்ட் ஒருத்தவங்க உங்கள் பதிவை பார்த்துட்டு ஒன்று செஞ்சால் கூட அவங்க வந்து உங்களை ஞாபகம் வச்சுருப்பாங்க, உங்களுக்கு நன்றி சொல்லுவாங்க. ஸோ யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.